வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா தமிழ்நாட்டில் பறையர் குடியில வந்த மதுரைப்பிள்ளை என்கிறவர் தான் முதல் பணக்காரராக இருந்திருக்கார். தமிழ்நாட்டிலே அவர் தான் முதல் பணக்காரர். இன்றைக்கு பறையர்களுடைய நிலையை நம்ம சொல்ல தேவை கிடையாது. 150 வருஷத்திற்கு முன் ஒரு ஆளுமை, மதுரைப்பிள்ளைங்கிற ஒரு நபர், பறையர்குடியை சார்ந்தவர், அவர் தமிழ்நாட்டிலே முதல் பணக்காரராக இருந்திருக்கிறார் அப்படின்னாக்க, இந்த சமூகம் அதுக்கு முந்தைய காலகட்டங்களில் வீழ்ந்த சமூகமா இருந்திருக்குமா? கீழான சமூகமா இருந்திருக்குமா? எப்படி இருந்திருக்கும்? ஒரு பல லட்சம் பல கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலத்துல பொருளாதார ரீதியாக முதன்மை நிலையை எட்டக்கூடிய ஒரு நபர் எவ்வளவு தூரத்துக்கு கலாச்சார மேன்மை அடைந்து அவர் பண்பாடு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் கலை, கல்வி, இலக்கியம், செல்வாக்கு, இந்த மாதிரியான ஒரு பல தரப்பட்ட விஷயங்கள்ல மேன்மையான ஒரு நிலையை எந்த அளவுக்கு அடைந்திருந்தால் அவங்க அந்த முதன்மை நிலையை அடைஞ்சிருப்பாங்க. யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இது உண்மை. இன்றைக்கு பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அடிமையாயிட்டோம், 4000 வருஷத்துக்கு முன்னாடியே அடிமையாயிட்டோம்னு பேசிட்டு இருக்காங்க. இது திட்டமிட்டு இந்த பறையர் மக்களிடம் புகுத்தப்படக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரமே. மனு தர்மம் என்பதே பறையன் படைத்ததுதான். இந்த இந்தியாவை வெள்ளைக்காரன் பிடிச்சதுக்கு அப்புறம்தான் வந்து இந்த பறையர்கள் முழுக்க முழுக்க வீழ்ந்து போகிறார்கள். எல்லா ஆதிக்க ஆளுமை தன்மையை வந்து இழக்கிறாங்க. அதற்கு முன்பு வரை ஆதிக்க ஆளுமை நிலைகளை கையில வச்சிருந்தவங்க பறையருங்கிற ஒரே குடிதான். இந்த தமிழர் அத்தனை பேரும் பறையர் தான். அதற்கான சான்றுகள் ஏராளம். ஆனா இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு பறையர்னுடைய நிலைமை வந்து வேற மாதிரி இருக்கு. அதுதான் அதற்கான காரணம். ஆனா இந்த பறையர்களுடைய ஜீன் இருக்கு இல்லையா, அந்த மரபு, அவர்களுடைய பிளட்டு, அவங்களுடைய ஜீன், அது வந்து ஹைஜீனிக். அது வந்து இந்த உலகத்திலே முதன்மையான ஒரு ஒரு ஜீன். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பறையர்னுடைய சமூகத்துல வரக்கூடிய ரொம்ப ஒரு எக்கனாமிக்கலி புவர் நிலையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் சரியான வழிகாட்டி அவர்களை படிப்புல வந்து ஊக்கப்படுத்தியாச்சு அப்படின்னா முதன்மை நிலையை எட்டுவார்கள். இது ஆணித்தரமான உண்மை. இது எல்லாருக்கும் தெரியும், ஆட்சியாளர்களுக்கு நல்லாவே தெரியும். அது செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த இனத்தை தூக்கி நிறுத்திடக்கூடாது. அவங்க தன்னுடைய எல்லா விதமான அந்த இழந்ததெல்லாம் வந்து மீண்டும் பெறுவதற்கு போராடுவார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால மேல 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 அழுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆட்சியாளர்களுடைய இந்த உலகத்தோட எண்ணம். இத ஆட்சியாளர்களுக்கு நல்லா புரியும், பறையர்கள் இதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா நீங்க ஓரளவு ஒற்றுமையோட வந்து எழுந்திருச்சு நாம இன்னும் முன்னுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பயணிப்பீங்க. இன்றைக்கு உலகம் பழைய மாதிரியான உலகம் இல்லை. இன்றைக்கு இந்த உலகம் ஜனநாயக ரீதியாக நடைபோட்டு கொண்டு முன்னுக்கு போயிட்டு இருக்கு. நாமளும் இன்னைக்கு அந்த நெறிமுறைகளுக்குள்ள வந்து நாம நமக்கு நாமே உதவி செய்கின்ற ஒரு நிலையை நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த பறையர்கள் வரணும் அப்படிங்கிறது தான் நமது கருத்து. பொய் பிரச்சாரங்களை, தேவையில்லாத பொய் பிரச்சாரங்களை நாம மனசுல உள்வாங்கிக்கிட்டு நம் மனசை ஊனப்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறத இந்த பறையர்கள்ட்ட நாம சொல்றது. அடுத்து தன்னுடைய அடையாளமான பறையன் என்கின்ற அடையாளத்தை என்றென்றும் எங்கெங்கும் வெளிப்படுத்த தயங்காதீர்கள். அந்த நிலையை உருவாக்கணும். நான் எங்கன்னாலும் வந்து சொல்லுவேன் நான் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை யாரும் மதிச்சா மதிங்க, மதிக்காட்டி போங்க, அவசியமே கிடையாது. நான் இனத்தால் பறையன், என் குடியால் கோலியன், எனது தொழில்சார் குடி அடையாளம் கோலியன், எனது ஆதி இன மரபு அப்படிங்கிறது பறையன் மரபு. இது ரெண்டையும் நான் எங்கேயுமே வெளிப்படுத்துறதுக்கு தயங்குறதில்ல. இந்த தெளிவை நான் கொண்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பறையர்கள், நீங்க உண்மையிலே பறையர்கள் அப்படின்னா ஆதிசிவ மரபினர் அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல கொள்ளணும். பறையன்னா சூரியன் அப்படிங்கிறது அர்த்தம். இது யாராலையும் இந்த உலகத்திலே யாராலையும் மறுக்க முடியாது. பர ஐயன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன். விண், மண், நெருப்பு, நீர், காற்று என ஐந்து அங்கத்தையும் ஒருங்கே நாம குறிப்பிடக்கூடிய ஒரு சொல்லுதான் பறையன்.
பரந்து விரிந்த ஐயன், இந்த மாதிரியான ஒரு காரண பெயர் தான் அதே தவிர அது ஒரு கீழான கேவலமான பெயர் கிடையாது. இது பெருமை கொண்ட பெயர் அப்படிங்கிறதுனால தான் இந்த பெயரை வந்து இந்த மக்கள் உச்சரிக்க கூடாது அப்படின்ட்டு எதிரிகள் நினைக்கிறாங்க. நாம் அதுக்கு இடம் கொடுக்கலாமா? 1000 முறை, லட்சம் முறை, கோடி முறைகள் அதற்கு மேலாக நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். கோடானு கோடி முறைகள் நாம இந்த பெயர்களை உச்சரித்து நாம ஒன்றுபட்டு பறையருங்கிற அடையாளத்தை தூக்கி நிறுத்தணும். அதுலதான் நமக்கு வந்து மேன்மையும் முன்னேற்றமும் இருக்கு அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு சொல்லி இனி அடுத்த காணொலியில சந்திப்போம். விடைபெறுகிறேன். வணக்கம்.